ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி பிரியா. இன்னைக்கான ஒரு வீடியோல நிறைய முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dream Boys Menswear Lakshmi Mill Krishna ஸ்வீட்டுக்கு ஆப்போசிட்ல கோயம்புத்தூர்ல லொகேட் ஆயிருக்கு. இங்க மென்ஸுக்கான நிறைய கலெக்ஷன் சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் அவங்களோட கமெண்ட்ல ஆட் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் ட்ரீம் பாய்ஸ் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்களும் அவங்களோட கமெண்ட்ல ஈஸியா ஜாயின் பண்ணிக்கலாம். உடனுக்குடனே உங்களோட ஆர்டரையும் பிளேஸ்மெண்ட் பண்றதுக்கு ஈஸியாவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கு வீடியோல உங்ககிட்ட ஒரு டைம் டிராவலிங் மிஷின் கிடைச்சிருக்குன்னு யோசிச்சுக்கோங்க, இல்ல Restart Button கிடைச்சிருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. இப்போ இந்த நிமிஷத்துல உங்க கையில ஒரு டைம் டிராவலிங் மிஷினோ இல்ல Restart Button, அதாவது லைஃப் Restart Button அப்படிங்கிற ஒரு மிஷினோ உங்க கையில கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? கேம்னு நம்ம ஒண்ணு ஆரம்பிச்சோம்னா அதுல ஸ்டார்டிங் இருக்கும், எண்டிங் இருக்கும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். பட் நம்மளோட லைஃப்ல அப்படி கிடையாது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாதனால தான் நமக்கு வந்து கஷ்டமும் வருது, வெற்றியும் கிடைக்குது. இந்த இதுல நம்ம இந்த ப்ராசஸை எப்படி கொண்டு போறோம் அப்படிங்கறதுதான் நம்மளோட லைஃப் கேம். ஃபர்ஸ்ட் உங்க கையில இந்த ரீஸ்டார்டிங் பட்டன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அதை யூஸ் பண்ணுவீங்களா? யோசிச்சு சொல்லுங்க. நிறைய பேர் யூஸ் பண்றது யோசிக்கலாம். இன்னும் சிலர் யூஸ் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு நினைக்கலாம். சிலர் இது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒருவேளை Restart Button உங்க கையில உண்மையாவே இருக்கு, அது உண்மையாவே ஒர்க் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட லைஃப நீங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களோட லைஃப நீங்க ஸ்கூல் லைஃப்ல போய் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்ல காலேஜ் லைஃப்ல போய் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்ல நான் பிறந்திருக்கவே கூடாது முத இருந்து பிறந்து வரேன் அப்படின்னு போய் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்ல பர்டிகுலர் டைம் பீரியட் நான் இந்த ஒரு சுச்சுவேஷனை மாத்தி அமைக்கணும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல நான் வந்து என்னோட லைஃபை ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிப்பீங்களா? ஒரு கேம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுல நமக்கு Restart Button ஈஸியா கிடைக்கும். பட் நம்மளோட லைஃப்ல Restart Button அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடாது. கண்டினியூ பட்டன் வேணா இருக்கும். இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்த நீங்க தப்பா பண்ணிட்டீங்க, லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு புதுசா நீங்க இன்னொரு விஷயத்த பண்ணலாம். அதான் இந்த கண்டினியூ பட்டன். பட் இதை வந்து ரீஸ்டார்ட் நீங்க பண்ண முடியாது. உங்களோட பாஸ்ட வந்து நீங்க சேஞ்ச் பண்ண முடியாது நம்மளோட லைஃப்ல. பட் அடுத்த மூவ் வந்து புதுசா நம்ம ஆரம்பிக்கலாம். அதுதான் நம்மளோட லைஃபோட கண்டினியூ பாயிண்ட். நிறைய பேர் நம்மகிட்ட நம்மளை பார்க்கும்போது ஏ நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அவங்ககிட்ட என்ன சொல்லுவோம், ஆஹ் நல்லா இருக்கேன், ஆஹ் ஏ ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். பட் நம்ம உள்ள டேமேஜா இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். சோ நமக்கு நம்ம தான் பிளேயர், நம்மளோட லைஃப்ல நம்ம தான் ஹீரோ அப்படின்னு யோசிச்சு மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கணும். நம்மளோட லைஃப்ல செல்ஃப் கேர் அப்படிங்கறதா ரொம்ப முக்கியம். நமக்கு நம்மளே பிடிக்க வைக்கணும். அதுதான் இந்த உலகத்தோட பிளஸ். இப்போ உங்க கையில அந்த Restart Button இருக்கு. நீங்க வந்து இந்த சுச்சுவேஷனை மாத்தி அமைக்கணும் அப்படிங்கறதுக்கோசரம் நீங்க போய் அந்த ஸ்டார்ட் பட்டனை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றீங்க. அந்த டைம்ல நீங்க ஒரு யோசனை யோசிப்பீங்களா மாட்டீங்களா? நமக்கு இந்த இடத்துல வந்து நம்ம இந்த தப்பு பண்ணாம இருந்திருந்தா இப்படி ஒரு பாடம் கிடைச்சிருக்குமா, நமக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா அப்படிங்கறது யோசிப்பீங்களா மாட்டீங்களா? இல்ல நமக்கு கிடைச்சிருச்சு, நம்ம எதுக்கு அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு போனது போயிருச்சு அடுத்தது பாப்போம் அப்படின்னு வந்துருவீங்களா? யாருக்கா இருந்தாலும் அந்த தவறு நடந்ததுதான் மைண்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கும். அடுத்து கிடைக்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் தான். கேம்ல வேணா நம்ம நிறைய சீட்டிங்லாம் பண்ணி முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். லைஃப்ல வந்து அந்த மாதிரி சீட்டிங் பண்ணி முன்னேறி போறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் சொல்லலாம், அவன் வந்து ரொம்ப ஈஸியா வந்து முன்னேறிட்டான் அப்படின்னு சொல்றாங்க, நிறைய சீட்டிங்லாம் பண்றான் அப்படின்னு. என்னைக்கா இருந்தாலும் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நம்ம எவ்வளவுதான் சீட்டிங் பண்ணாலும் கெடுதல் பண்ணி முன்னேறி வந்தாலும் அது நிலைக்காது. நம்ம என்னைக்குமே வந்து நேர்மையா இருந்து முன்னேறி வந்தா மட்டும்தான் அது நமக்கு கை கொடுக்கும். சோ நமக்காக யாரும் இல்ல, நம்மளால அடுத்து எதுவுமே பண்ண முடியாது, நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் நம்மள ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு பேசிட்டே இருக்கிறத விட்டுட்டு அடுத்த சான்ஸ்ல நீங்க எப்படி உங்களோட லைஃப கண்டினியூ பண்ணணுங்கிறத கண்டிப்பா யோசிச்சு செயல்படுங்க. ஒரு கேம்னு எடுத்துட்டீங்கன்னா அதுல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம், பாஸ் பண்ணலாம், எண்டும் பண்ணலாம். பட் லைஃப் அப்படி கிடையாது. நீங்க நினைச்சு செய்யற மாதிரி ஒரு விஷயம் செஞ்சாலும் அது வந்து நேர்மறையா தான் போய் முடியும். சோ நீங்க செய்யற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு ஒவ்வொரு விளைவை கொடுக்கும். அதை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. உங்களோட லைஃப நீங்க ஒரு டுட்டோரியல் கிளாஸா எடுத்துக்கோங்க. அதை நிறைய ரெஃபர் பண்ணுங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம அதுல ஃபெயில் ஆகாம இருக்கிறதுக்கு அடுத்து எப்படி கண்டினியூ பண்ணணுங்கிறத யோசிச்சு செயல்படுங்க. இவங்கள அவங்கள யோசிக்காதீங்க. உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா, அதை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. ஒருவேளை உங்க கையில Restart Button கிடைக்குது அப்படின்னா நீங்க உங்களோட சைல்ட்ஹுட்டை வந்து ரீஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்ல ஸ்கூல் ஏஜ்ல நீங்க ரீஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இல்ல உங்களோட சில மிஸ்டேக்கை வந்து நான் போய் ரீஸ்டார்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு நினைப்பீங்களா? எந்த ஒரு இடத்த வந்து நீங்க ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோக்கு நம்மளோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.